இந்தியா மற்றும் கம்போடியா இடையே முதல் முறையாக நேரடி விமான சேவை தொடங்கப்பட்டுள்ள நிலையில் இருதரப்பு உறவு மேலும் வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்தியா மற்றும் கம்போடியா இடையே முதல் முறையாக நேரடி விமான சேவை தொடங்கப்பட்டுள்ளது. புதுதில்லி கம்போடியாவின் தலைநகரம் பினான் பென் இடையேயான விமான சேவையை கம்போடிய துணை பிரதமர் நெத் சவோன், கம்போடியாவுக்கான இந்திய தூதர் தேவயானி காப்ரகேட்டே ஆகியோர் முறைப்படி தொடங்கி வைத்தனர். கம்போடியாவைச் சேர்ந்த கம்போடியா அங்கோர் ஏர் என்ற விமான நிறுவனத்தால் இரு நாடுகளுக்கும் இடையே வாரத்திற்கு 4 விமான சேவைகள் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விமான சேவை மூலம் யுனெஸ்கோவால் பட்டியலிடப்பட்ட உலக பாரம்பரிய தளமான அங்கோர் தொல்பொருள் பூங்காவுக்கு இந்தியா சுற்றுலா பயணிகள் எளிதில் செல்ல முடியும் என்று தெரிவித்துள்ள கம்போடியா, அதே நேரம் கம்போடிய நோயாளிகள் இந்தியாவில் விரைவாக மருத்துவ சிகிச்சை பெறவும் உதவும் என்று கூறியுள்ளது. இதனால் சுற்றுலாத்துறை வளர்ச்சியடைவது மட்டுமின்றி இரு நாடுகளுக்கு இடையிலான உறவு மேலும் வலுவடையும் என்று தெரிவித்துள்ள கம்போடியா, நேரடி விமான சேவையை ஒரு வரலாற்று தருணம் என குறிப்பிட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.